வணக்கம் நண்பா. SARIPODHAA SANIVAARAM இப்படி ஒரு தெலுங்கு படம் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்தது. இந்த படத்துடைய ரிவ்யூவை இந்த வீடியோவில் பார்த்துலாங்க. இது சாரா பாகுண்டி ஆந்திரா மில்ஸ்ரா அப்படிதாங்க இருக்குது. தெலுங்குல வந்து இப்படி தான் சொல்லணும். பாகு உண்டாதி ஆந்திரா மில்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது இந்த படம். சூர்யா, அதான் நானியுடைய கேரக்டருடைய பேர். சோகுல பாரத்தில் பக்கத்தில் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சின்ன வயசுலேருந்து அவருக்கு ஒரு கோவம் கொஞ்சம் அதிகமாக வருங்க. அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இறந்து போன அவங்க அம்மா அபிராமி ஒரு சத்தியம் வாங்கி செத்து போயிடுவாங்க. வாரம் 6 நாள் நீ கோவத்தை காட்டாத, எல்லா கோவத்தையும் சேர்த்து வச்சு சனிக்கிழமை மட்டும் காட்டு. ஸோ சனிக்கிழமைக்கான ரீசன் வந்து உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க அம்மா இறந்து போன பிறகு சத்தியத்தை காப்பாற்றுக்காக என்ன செய்வார்னா, இவர் தன் கண்ணில் படுறவங்களாம், யார் யார் தப்பு பண்ணி தன் கண்ணில் படுறவங்களாம் ஒரு டெய்லியில் நோட் பண்ணிட்டே வருவார். 7ஆம் நாள் காலைல பார்ப்பார். யாரை அதிகமாக தண்டிக்கலாம், யார் அதிகமாக தப்பு பண்ணிருக்கலாம், அவங்கள தேடி கண்டுபிடிச்சி போய் ரவுண்ட் பண்ணி அவங்கள தேடி கண்டுபிடிச்சி போய் தண்டிப்பார். இதனால யாரை தண்டிக்கிறாரு அவங்க அப்பா முன்னாடியே பார்த்துட்டு அவங்க அப்பா அந்த ஆள்கிட்டயே போய் தயவு செஞ்சு என் பையன் உங்களை மறுநாள் வந்து அடிப்பான், எங்கேயா தப்பிச்சு போயிடுங்கன்னு சொல்லிட்டு அவரை காப்பாற்றுக்காக அவங்க அப்பா ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருப்பார். ஏன்னா பையன் ரொம்ப அளவுக்கு மீறி தண்டிச்சு ஏதாவது தண்டனை மாற்றிக்க போகிறான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஊருக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டராக SJ Surya வராரு. அவருடைய ஸ்டேஷன்லேயே பிசியாக பணிபுரிகிறவங்க பிரியங்கா மோகன். இந்த சூர்யாவுடைய பாதையில் தான் இந்த போலீஸ் ஆஃபீஸர் SJ Surya குறுக்க வராரு. அவர் என்ன ப்ராப்ளம்னா, அவங்க அண்ணனுக்கும் இவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க அண்ணன் வந்து அந்த ஊரில் ஒரு மினிஸ்டர் ரேஞ்சில் இருக்கார். அண்ணன் தம்பி தான், சொந்த கூட பிறந்த அண்ணன் தம்பி தான். ஒரு லேண்டு வந்து தம்பி பேரில் எழுதாமல் அண்ணன் பேரில் எழுதி வச்சுறாரு அவங்களுடைய அப்பா. ஸோ தம்பி பேரில் அந்த லேண்டை மாற்றுறதுக்காக இவர் ரொம்ப வருஷமாக அண்ணன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பார். எப்போல்லாம் அண்ணன் வந்து இந்த லேண்டை எழுதி தராமல் போகிறாரோ அப்போ இந்த கிராமத்து மக்களை வந்து யாரையாவது அந்த அப்பாவி மக்களை வந்து அடித்து துன்புறுத்துவார். இதுதான் இவருடைய ஃபேஷனு. நியாயமான முறையில் ட்ரை பண்ணுவார். அண்ணன்கிட்ட நேரடியாக கேட்பார். சம்டைம்ஸ் வந்து அண்ணனுடைய ஆளுங்களை கடத்தி வச்சுன்னு கேட்பார். இது ஒரு ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அண்ணனை கொலை பண்ணுற அளவு இவருடைய கோவம் அதிகமாகி லேண்டை வாங்குறதுக்காக போகிறாரு. அந்த டைமில் அண்ணனை கொலை பண்ண இவர் ட்ரை பண்ண சொல்ல இந்த பக்கம் இவர் கிராஸ் ஆகிடுறார். நானி கிராஸ் ஆகி நானி தான் கொலை பண்ணுறாரோ மாதிரி அந்த கேரக்டர் சித்தரிக்கப்படுது. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் புரிஞ்சுக்கிட்டு SJ Surya தான் கொல்ல வந்தார் அப்படின்னு நினைக்க சொல்ல SJ Surya உண்மையிலே அவங்க அண்ணனை சாவடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நானி அந்த அப்பாவி மக்களையும் எப்படி அந்த போலீஸ்காரன் இன்ஸ்பெக்டர் டேனந்த் SJ சூர்யாட்டிருந்து காப்பாற்றுறாரு, அவங்க மக்களுக்கு தைரியம் வந்துதான் இந்த இன்ஸ்பெக்டர் எதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கதை சுபத்தோட முடியுது. பிரியங்கா மோகன் அவங்க அத்தை பொண்ணு தான் நடிச்சிருக்காங்க, அந்த கேரக்டர் தான் நடிச்சிருக்காங்க. சின்ன வயசில் இவரை விட்டு பிரிஞ்சு போய் திருப்பி ஒரு அதே ஊருக்கு ஒரு போலீஸ் எஸ்ஐயாக வந்து இவங்க கூட ஜாயின் ஆகுறாங்க. இவங்களும் ஒரு கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தில் முன்ன பின்ன தான் காட்சியை சொல்கிறாங்க, ஆனால் ரொம்ப முன்ன பின்ன தான் இல்லை. வெறும் கிளைமாக்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு சொல்லிட்டு மீதி எல்லாமே வந்து கதையை லைனாகவே எடுத்துன்னு வந்துட்டு கடைசியில் கிளைமாக்ஸோட மேட்ச் பண்ணுறாங்க.
படம் தெலுங்கு படம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் தமிழில் பார்த்தாலும் தெலுங்கு படத்துடைய வாடை நல்லாவே அடிக்குது. நிறைய இடத்துல தெலுங்கு வார்த்தைகள்லாம் வருது, அதெல்லாம் எதுவும் மாற்றலை, டப்பிங் மட்டும் பண்ணி வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாட்டில். ஒரு முறை பார்க்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய மண்ணோடு ஒட்டாதனால கதை ஓரளவு அந்நியமாகவே தெரியுது. ஆனால் ஆந்திரா மக்களுக்கு கண்டிப்பாக இட்டு வச்சிருக்கோம் இந்த படம். நானுடைய கேரியரில் கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். Anyway, thank you for வாட்சிங் me, subscribe me, share me. Thank you.